ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம கொள்ளு குழம்பு வச்சுருந்தோம். அதோட வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சாரி, நான் கொள்ளை தான் நான் எள்ளு எள்ளுன்னு சொல்லிட்டேன். அது கொள்ளு, கொள்ளுல வந்து குழம்பு வச்சுருக்கேன். அதுவும் வந்து யூடியூப்பில் ஷார்ட்ஸில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்து தான் வச்சேன். அது கொள்ளு கம்மியாயிருச்சுன்னு நினைக்கேன். கொஞ்சம் நிறைய போடணும்னு நினைக்கிறேன் கொள்ளு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் வைக்கிற விதத்தை வந்து நான் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அப்புறம் எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். கொள்ளு வந்து வே இது ஊற வச்சுருந்தேன். இப்போ ஊறிட்டு பாருங்கள், அந்த இதாக இருக்குது. இதை வந்து எடுத்து இப்படி வந்து இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம்லாம் வெட்டி வச்சுருக்கேன்ல, தக்காளியும் வேகிறதுக்கு போட போகிறோம். கொள்ளு கூட சேர்த்து தக்காளியும் போட போகிறோம். போட்டாச்சு. அப்புறம் பூண்டு போடணும்.
பூண்டு தட்டி போடு.
எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டு தான் செய்கிறேன்.
சரி சரி
சரியா?
சரி, கொண்டாங்க.
பூண்டும் வேக வைக்க கூட போட போகிறோம். போட்டாச்சு. அதுக்கப்புறம் உப்பு போட்டு உப்பு போட்டு கலரி விட்டுக்கலாம். அரிசி வேகிறதுக்கு வெந்துட்டுருக்கு பாருங்க. அவிச்சு எடுத்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதை வந்து ஆற வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் ஆறிட்டு, ஏன்னா அரைக்கணும் இல்லையா, அதுக்காண்டி ஆற வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, சூடு கம்மியாக இருக்குது. இதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த மிக்சி இந்த மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து எள்ளு குழம்பு பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். அரைச்சாச்சு, எள்ளு எல்லாம் வேக வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம் வெந்தயம் கொஞ்சம் அதிகமாக போடக்கூடாது, நிறைய அதிகமாக போடக்கூடாது, ஏன்னா வெந்தயம் வாடை அடிக்கணும். அப்புறம் மிளகா நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு. அதுக்கப்புறம் வேப்பிலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வணக்கி விடணும். நல்லா எண்ணெயிலேயே வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சா? அதுக்கப்புறம் மசாலா வந்து கலக்கலாம். குழம்பு மசாலா நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டால் போதும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் அதிகமாக போடக்கூடாது, ஏன்னா மஞ்சள் வாடை அடிக்கும். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தான் எல்லாம் போடணும், அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் அந்த வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும்ல. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த எள்ளை வந்து சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் எள்ளு அவிச்ச தண்ணி இருக்குல்ல, அதை வந்து மிக்ஸி ஜாரில் ஊற்றி கழுவி இந்த ஊற்றுறேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்புலாம் கரெக்டாக வந்துருச்சான்னு பார்க்கலாம். ம் எப்படி இருக்கு பாருங்க, கட்டியாக இருக்குல்ல. வந்து வேகிறதுக்காக மூடி வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம், மூடி வச்சிடலாம். வாசனை இங்கே வர தூக்குது, நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? குழம்பு தெரியுதான் தெரியல உங்களுக்கு. நல்லா காஞ்சிருச்சு குழம்பு. சரி வாங்க, மாமா கிட்ட கொடுத்து கேட்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு. ஆ வாங்க கேட்கலாம். ஆ நல்லா இருக்கா?
உப்பு ரெண்டு போட்டீங்கன்னா சூப்பராக இருக்குது.
ஆ.
ஆ.
<laughs>